ஏன் இந்த சாதியை சேர்ந்தவர்களை அணிதிரட்ட வேலை செய்கிறார்கள் அப்படின்னா, இந்த சமூகங்களுக்கு மத்தியில வந்து இப்பவும் இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. பொதுவா தமிழ்நாடு முழுக்க எல்லா சமூகங்களுக்கு மத்தியிலையுமே கல்வி வேலை வாய்ப்பு அப்படின்றது ஒரு பரவலான இயக்கமாகவே மாறி இருக்கிறது. ஆனா நீங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமுதாயத்தினுடைய பின்தங்கிய கிராம பகுதிகளுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுல பல பேர் படித்து முன்னேறியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா பின்ன பின்தங்கிய பகுதிகள் இன்னும் பின்தங்கிய பகுதிகளாகவே இருக்கிறது. இன்னும் வந்து தங்களுடைய கிராமத்தை விட்டு வெளியேற முடியாத அல்லது தங்களுடைய கிராமத்தை விட்டு வெளியேற நினைக்காத ஒரு சமூக இனக்குழுவாக அவர்கள் வாழுகிறார்கள். நம்ம வந்து முத்துராமலிங்க தேவரை வந்து ஒரு ஐக்கானா, ஒரு கடவுளாக போற்றி வணங்கக்கூடிய அளவுல அவங்க இருக்கிறாங்க. இப்ப இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சில ட்ரைபலான எபிலிட்டிஸ் இருக்குது. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சமூகங்கள் வந்து ஒரு ட்ரைபல் கல்ச்சர் இருக்கும். நீங்க பாருங்களேன், அதாவது தேங்காயை உடைச்சு தேங்காயில எண்ணெய் ஊத்தி தேங்காயில விளக்கு ஏத்துறது, எலும்பு சம்பளத்தை குப்பரை பிதுக்கி அதுல வந்து விள எல்லா சமூகங்களையும் சொல்றேன், குப்பரை பி இதெல்லாம் வந்து எந்த வளர்ந்த நாடுகள்லயும் இதை பண்றது இல்லை. ஒன்றும் மெழுகுவர்த்தி ஏத்துறான், இல்லைன்னா விளக்கு ஏத்துறான், இல்லைன்னா எல்இடி லைட்டு போடுறான். இவன் மட்டும்தான் இன்னும் எலும்பு சம்பளத்தை பிதுக்கிறது, அது என்னது விளாம்பழத்தை அறுத்து இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த பழைய ஒரு தொல்குடி மரபு வந்து அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பகுதியில ஒட்டிக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையுமே அவன் வந்து இந்துமயமாக மாத்த பாக்குறான். அப்படி மாத்துறதுக்கு பேஸ் ஒரு சாதி வேணும். அந்த பேஸ் சாதியாக முக்குலத்தோர் சமுதாயத்தை பயன்படுத்தி கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு, முக்குலத்தோர் அப்படின்றது ஒரு சாதி கிடையாது. அதுல வந்து கள்ளர் இருக்கிறாங்க, மறவர் இருக்கிறாங்க, அகமுடையர் இருக்கிறாங்க. அதுல நீங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கு போனீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் நீங்க மதுரையில இருக்கக்கூடிய கள்ளர் வந்து பிரமலை கள்ளர் இருக்கிறாங்க, பிரமலை கள்ளர் அல்லாதாரும் இருக்கிறாங்க, பிற கள்ளர்களும் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் அவங்களுடைய வாழ்வியல் என்பது வேறாக இருக்கிறது. இவங்க எல்லாரையும் இந்துன்ற ஃபோல்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே நார்த்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா வன்னியரை ஹிந்துன்ற ஃபோல்டுக்குள்ள கொண்டு வருவதற்காகத்தான் பாமகவை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இங்க சவுத்துல அதிமுகவின் மூலமாக இந்த முக்குலத்தோரை வந்து ஹிந்துன்ற ஃபோல்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இவர்கள் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இவங்களுடைய தெய்வங்கள் எல்லாமே வந்து நாட்டார் வழக்காற்றியல் தெய்வங்களாகத்தான் இருக்கும். அது இங்கேயா இருக்கட்டும் அல்லது வந்து ஆஹ் வன்னியர்கள் மத்தியிலேயா இருக்கட்டும், இந்த நாட்டார் வழக்காற்றியல் தெய்வங்களை இந்துவாக கருதி கொள்வதன் மூலமாக இவர்களையும் இந்துவாக கருத வைப்பது அப்படின்னு. இப்ப இந்த ஒரு பெரிய லார்ஜர் அஜெண்டாவுக்கு கீழே நேரடியா இவர்களால வேலை பார்க்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், ஏற்கனவே அவன் யாரு கூட இருக்கிறானோ அவங்கள நம்ம பக்கம் எடுத்துக்கிறது அப்படின்னு. நீங்க பாருங்க, மதுரையில முக்குலத்தோர் அமைப்புகள்ன்ற பேர்ல பல போலிகள் சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த போலிகளை எல்லாம் தன் பக்கம் ஒருங்கிணைப்பது, அதை தலைமையேற்க வைப்பதற்கு அதிமுகவை தன் பக்கம் கூப்பிட்டுக் கொள்வது.